ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். கமல் சார் வருவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவருடைய பயணம் சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் எவ்வளோ நாட்கள் ஆகுங்கிற அப்டேட் வந்து வரல. ஸோ வந்த பிறகு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ நான் கேட்ட வரைக்குமே இன்னைக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் வரல அப்படிங்கிறது ஒரு மிகுந்த ஏமாற்றம். ஸோ என்ன அப்படிங்கிறது நம்ம கேட்ட வரைக்கும் நமக்கு ரெஸ்பான்ஸ் வரல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அடுத்து தக் லைஃப்க்கு இன்னொரு கெட்டப் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க கமல் சாருக்கு. ஒன்று வந்து ஃபுல்லாக முடி வச்சு ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடி வந்து லைட்டாக நாயகன் ஸ்டைலில் இருக்கும். இன்னொன்று கெட்டப் வந்து ரொம்ப வயதான ஒரு தோற்றம் போல் தெரியுது. அது வந்து அந்த மேக்கப் மேன் சொல்கிறாரு, அந்த கெட்டப்பு கமல் சாருக்கு ஒரு அவார்டு வர்றதுக்கான நேஷ்னல் அவார்டுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் போட்டவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக கிடைக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு மெனக்கெடல் இருக்குது அந்த ரோலுக்கு அப்படின்ற மாதிரி. என்னடா இது அப்படியா, ஐயோ சீக்கிரம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ராஜபார்வை படம் வந்தது. டே ஒன்ல என்டையர் தமிழ்நாடு கலெக்ஷன் எடுத்துகிட்டு போய் விஷுவலி சேலஞ்சு கம்யூனிட்டி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொடுத்துருக்காரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த அந்த டைமில் ஒரு நாள் கலெக்ஷனுங்கிறது யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போல்லாம் கூட எயிட்டி ஒனில் எவ்வளோ காசு அது. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் கலெக்ஷன் ஃபுல்லாக கொடுத்துருக்காருன்னா அந்த மனசு எப்படி யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் தெரியாது, திடீர்னு சொல்லி தான் தெரியும். ஒரு பேப்பர் ஆர்டிக்கல் நான் படித்தேன். பழைய என்னுடைய கமல் ரசிகர்களுடைய குரூப் இருக்கும், அதில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க அந்த மாதிரி சகா பாருங்க அப்படின்ட்டு. வேறு லெவலில் இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து விக்ரம் டூவில் இல்லையாங்க லோகேஷ் கமல் சார் படம், ஒரு புதிய ஆக்ஷன் படமா? ஐயோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அது விக்ரம் டூ கிடையாதான், கமல் சாருக்காக இவர் ரைட் பண்ணி எழுதியிருக்க ஒரு புதிய ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க கமல் சார் கிட்ட, விக்ரம் டூ கிடையாதான். அப்போ அதுதான் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, ஃபைனல் ஆகுதாங்கிறது தெரியல. அது பயங்கர சர்ப்ரைஸ். ஆனால் லேட்டஸ்டான பேட்டியில் அப்படி சொல்லியிருக்காரு லோகேஷ். ஸோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்டா இல்லை விக்ரம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்டா என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் கமல் சாருக்குன்னு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஒரு சம்பவம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் லோகேஷ் கமல் சாருடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாருடைய புத்தக பரிந்துரை, அவருடைய அறிவு அப்படிங்கிறது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சிச்சு. ஞான சம்பந்தம் ஐயா இருக்கார்ல, அவர் வந்து நான் வந்து கமல் சாரை பேசும்பொழுது நிறைய புத்தகங்களை பற்றி பேசுவார். அப்போ தான் நான் அதை வாங்கி வாங்கி படித்து நானே புத்தகம் படிக்கிறேன் ஆச்சேன். டெய்லி வந்து ஏதாவது ஒரு புக் படிக்கணுன்ற ஒரு பழக்கத்தை என்னுள் கொண்டு வந்தது ஞான சம்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கார் கமல் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து எஸ்பி முத்துராமன் ஐயா அவர்கள் எழுபது வயசுலேயே படிக்க போயிருக்கார் கமல்ஹாசன் அவர்கள். பட் இப்போ இருக்க இளைஞர்கள் எல்லாம் வந்து மது பழக்கம், குடிப்பழக்கம், அப்புறம் ரெண்டு ஒன்று தானோ, அடுத்து வந்து புகைப்பழக்கம், இந்த மாதிரி அடிமையாகிட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்பேஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு ரீசெண்டான ஒரு மீட்டிங்கில் வந்து எழுச்சி உரை ஆற்றியிருக்காரு. அதில் கமல் சாரை பற்றி அவருடைய பங்களிப்பை பற்றியும் பேசியிருக்காரு. இப்போ கூட அந்த மனுஷன் வந்து உழைச்சிட்டு தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு. அடுத்து குட்டி கமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அழைக்கிறாங்க. மித்ரன் ஜவஹர் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர், தனுஷ் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. படம் பேர் எனக்கு தெரில. ஸோ அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாதவன் ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா நிறைய நாலேஜ் அவருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கணிக்கிறார். கமல் சார்ட்ட பேசினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மாதவன்கிட்ட நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் அவருக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கும். அதனால குட்டி கமல் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குட்டி கமல்னு பேர் வேணா வச்சுக்கலாம், ஆனால் அந்த மாதிரி ஆக முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ஹெச்பிடி ஜெயராம் சார் அவர்கள். ஸோ ஜெயராம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பஞ்சதந்திரம் டூ கண்டிப்பாக இருந்தால் ஜெயராம் இருப்பார். ஆனால் அது இருக்கணும்னா கிரேசி மோகன் அவர்கள் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறத கமல் சார் அதனால தான் பண்ணலையா. ரமேஷ் கண்ணா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், பஞ்சதந்திரம் டூ உருவாகாமல் இருக்க காரணம் வந்து கிரேசி மோகன் இல்லைன்னு கமல் சார் ஃபீல் பண்ணுறாரு, இல்லாட்டி எப்பயோ பண்ணியிருப்பார் அப்படின்றாங்க. அப்புறம் ஆர்கேஎஃப்ஐ பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஒரு நிறுவனம் அவங்க கூட ஒர்க் பண்ண டேரக்டர்ஸாக இருக்கட்டும், சினிமோட்டோகிராஃபராக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் ஒரு கிரெடிட் கொடுத்து அவங்கள உட்கார வச்சு கௌரவிச்சு அவங்களுக்கு ஒரு திரைப்படம் போட்டு ஒரு திருவிழா மாதிரி நடத்துறது அப்படிங்கிறது எந்த இதுலையும் நம்ம பார்த்ததில்ல. அது கமல் சார் வந்து எல்லாருக்கும் செய்கிறார் அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thanks for the support guys.